வெறும் ஒரு 50லேருந்து 60,000 கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10 நியாசிங்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வெறும் 80,000 ஓடிக்கு, ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. Petrol top end model. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 85 to 90% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i20 sports வேரியண்ட்டுங்க. Petrol sports variant, 2020 model, single owner கண்டிஷனில் இருக்குதுங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன், ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கு. 1,20,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window. Loan பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. நான் அடுத்து நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்கண்ணா. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 70,000 ஓடி இருக்கிற ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கிற காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 3,70,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி 800, 2006 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாம, ரஸ்ட் இல்லாம தெளிவாக இருக்கும். வண்டி பேப்பர் பார்த்தீங்கன்னா 2028 வரை கரண்டா இருக்குது. ஃபுல் மேட்டு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க 13 இன்ச்சு அலாய்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை இருக்காது. ஜஸ்ட் வந்து பாக்குறீங்க, பெட்ரோல் போட்டு எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் கேட்டீங்கன்னா 1,25,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். வணக்கம், இது உங்கள் திருப்பூர் ஸ்ரீ குகன் காசுங்க. நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் அவினாசி ரோட்ல எஸ்ஏபி தேட்டர் பேக் சைடில் இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸ் நியூ இயர் கலெக்ஷன் சொல்லி நம்ம ஒரு 10-15 கார் கொண்டு வந்திருக்கிறோங்க. காரோட டீட்டெயில்ஸ் என்ன, அதோட பிரைஸ் என்ன அப்படிங்கிறது பின்னாடி பார்க்கலாமா? வாங்க உள்ள போகலாம். நான் அடுத்து நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்கண்ணா. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாம தெளிவாக இருக்கும். ரஸ்ட் எதுவும் இருக்காது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% வரைக்கும் இருக்குங்க ஃப்ரண்ட்ல. பேக்ல பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% வரைக்கும் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 1,90,000 ரூபாய் கேக்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா கிராண்ட் i10 நியாசிங்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன். வெறும் 80,000 ஓடிக்கு, ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்குது. Petrol top end model. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு auto climate control AC, power steering, power window, dual air bag, push button start, alloys சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியா வந்துடும். இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 95% வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 5,95,000 ரூபாய் கேக்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 85 to 90% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i20 sports வேரியண்ட்டுங்க. Petrol sports variant, 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. Local registration, Coimbatore registration, proper ரெக்கார்டோட இருக்கு. 1,20,000 ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, dual air bag, அலாய்ஸ்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 6,75,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. நான் அடுத்து நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்கண்ணா. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 70,000 ஓடி இருக்கிற ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கிற காருங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central லாக்குன்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டி இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60% வரைக்கும் இருக்குங்கன்னா எல்லா டயருமே. நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 3,70,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 80% வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தாலும் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி 800, 2006 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாமல், ரஸ்ட் இல்லாமல் தெளிவாக இருக்கும். வண்டி பேப்பர் பார்த்தீங்கன்னா 2028 வரை கரண்டாக இருக்குது. ஃபுல் மேட்டு, சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க 13 இன்ச்சு அலாய்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்கள் எந்த ஒரு செலவுமே பண்ண தேவை இருக்காது. ஜஸ்ட் வந்து பாக்குறீங்க, பெட்ரோல் போட்டு எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 1,25,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். வெறும் ஒரு 50லேருந்து 60,000 கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துட்டு போய்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. 2020 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனுக்கு, சேலம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு, ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கு. 1,18,000 ஓடிக்கு ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியா வந்துடும். இன்டீரியர் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்கிராட்ச் இல்லாம தெளிவா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிராண்ட் நியூ நூடுல்ஸ் மேட் போட்டுருக்காங்க. பிராண்ட் நியூ சீட் கவர் இருக்கு. பிராண்ட் நியூ டயர் இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 95% வரைக்கும் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 5,90,000 ரூபாய் கேக்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, நெகோசியபிள் தான். இந்த வண்டிக்கு 90% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ சிஆர்டி இன்ஜினுங்க, எஸ்எல் வேரியன்ட், 2008 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பேப்பர் பார்த்தீங்கன்னா 2030 நவம்பர் வரைக்கும் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியா வந்துடும். இந்த வண்டி இப்போ தான் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டீரியர் கிளீனு, எக்ஸ்ட்ரா பாலிஷ்ல பண்ண வேண்டியது இருக்குது. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பேக்ல ஒரு 30 to 40% வரைக்கும், ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 3,60,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 லட்ச ரூபா வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாம் திருப்பூர் கஸ்டமருக்கு. பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800ங்க, எல்எக்ஸ்ஐ வேரியன்ட், 2017 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. 1,40,000 இருக்கு. ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90 to 95% வரைக்கும் இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூவாக போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central lock சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கு. எந்த ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் ஆகாம ஒரிஜினாலிட்டி கலையாம அப்படியே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 2,95,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸில் இருக்கு, நெகோசியபிள் தான்.
லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 85% வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ K10ங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. ப்ராப்பர் ரெக்கார்டோட இருக்கு. 1,30,000 வரைக்கும் ப்ராப்பர் ரெக்கார்டுங்க. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, AC, central லாக்னு சொல்லி ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்குங்கன்னா, டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு 40லேருந்து 50% வரைக்கும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 3,40,000 ரூபாய் கேட்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லை, நெகோசியபிள் தான். நேரில் வந்து வண்டி கண்டிஷன் பாருங்க, பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற கார் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்கன்னா 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்குங்கண்ணா. இந்த வண்டியோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், ஏசி வந்துடும். நீட்டா இருக்குங்க. எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச் இல்லாம தெளிவா இருக்கும். ரஸ்ட் எதுவும் இருக்காது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா நீட்டா இருக்குங்க. டயர் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% வரைக்கும் இருக்குங்க ஃப்ரண்ட்ல. பேக்ல பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% வரைக்கும் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆஃபீஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா 1,90,000 ரூபாய் கேக்குதுங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். நேர்ல வாங்க, வண்டி கண்டிஷன் பார்த்து பேசி எடுத்துக்கலாம். வெறும் ஒரு 80,000 ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்க சொந்தமாக்கிக்கலாம்.